அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு திண்டிவனத்துலேருந்து வெள்ளிமேடுப்பேட்டை போகிற பைபாஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளங்க. இது வந்து 1 ஏக்கர் 80 சென்ட்டு. கிட்டத்தட்ட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் நமக்கு பார்த்தோன்னா 200 அடிக்கு மேலே இருக்கும். நமக்கு வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 200 அடிக்கு மேலே இருக்கும். இந்த ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சைட்டு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் தான். ஒரு கிணறு ஒரு சர்வீஸு. இந்த 1 ஏக்கர் 80 சென்ட்டுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் கிணறோட சைட்டு பாருங்கள். சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸாக தெளிவாக இருக்குங்க. சைட்டு சூப்பராக இருக்குது. சரிங்களா? நம்மளுக்கு வந்து நான் வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நல்லா அருமையான ஃபார்ம் ஹவுஸ் தான். அதுக்கு ஆப்போசிட் தான் நமக்கு சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல சைட்டுங்க. 1 ஏக்கர் 80 சென்ட்டு. சைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து 25,000 சொல்கிறாங்க. சென்ட்டு வந்து 25,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு வந்து 1 ஏக்கர் 80 சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸோட கிணறோட நல்லா ஒரு அருமையான சைட்டு இருக்குங்க. சாயில் கூட நல்ல சாயில் தாங்க. பார்த்தா தெரியுது, வீடியோலேயே பாருங்கள், நல்ல சாயில் தான். நம்மளுக்கு இந்த ட்ரையாக இருக்கிற அந்த இடம் 6 துண்டுங்க.